வணக்கம் மக்களே. விஜய் அவர்கள் வந்து பொதுமக்களை சந்திக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்குறாரு. ஆனால் அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க? அவருக்கு குறுகலான இடம், நெருக்கடியான இடம், முட்டு சந்து, இந்த மாதிரி இடங்களா பார்த்து கொடுக்குறாங்க. அவரை பார்க்குறதுக்கு பல லட்சம் மக்கள் வருவாங்க. ஆனால் இவங்க கொடுக்குறத பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான இடம், ஒரு முட்டு சந்து, குறுகலான இடம், மக்கள் வந்து நெருக்கடியோடு நிற்கிற இடம், இந்த மாதிரி இடத்த தான் அவங்க செலக்ட் பண்ணி தராங்க. இங்கே பர்மிஷன் இல்லை, அங்கே பர்மிஷன் இல்லை, இவங்களே கொடுக்குறாங்க. நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவர்களுடைய நிர்வாகிகள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த இடம் வேணும், எனக்கு வந்து ஒரு மைதானம் வேணும், இல்லாட்டி ஒரு ரவுண்டானா வேணும், இல்லாட்டி ஒரு நாலு முக்கு சந்து வேணும், நாலு முக்கு ரோடு வேணும், நாலு பக்கமும் சந்தோ ரோடோ இருக்கிற மாதிரி ஒரு அகலமான ஒரு விசாலமான இடம் வேணும். ஸோ இந்த மாதிரி அவங்க கேட்குறாங்க. பட் ஆனால் இவங்க அங்கே பர்மிஷன் இல்லை, இங்கே பர்மிஷன் இல்லை, அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது. ஏன் இவ்வளோ நேரம் தான் பேசணும், இத்தனை நிமிஷம்தான் பேசணும், உங்கள் கையை கையை அசைக்கக்கூடாது, நீங்கள் வெளியே வரக்கூடாது, நீங்கள் உங்கள் வாகனத்திலே உட்காந்துக்கணும், நீங்கள் மக்களை பார்க்கக்கூடாது, என்னெல்லாம் ரூல்ஸு, என்னெல்லாம் கண்டிஷன்ஸு, இவ்வளோ ரூல்ஸு கண்டிஷன்ஸு. சப்போஸு பிரதமர் ஐயா வராரு, அதே ஸ்பாட்டுக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பிரதமர் ஐயா வராரு, இல்லாட்டி நம்ம முதல்வர் ஐயா வராரு. இப்போது அவங்க வந்தாலும் இதே தான் கண்டிஷன்ஸு ரூல்ஸ் எல்லாம் போடுவீங்களா? அங்கெல்லாம் நடக்காதுல்ல, அவங்கள்ட்டலாம் நடக்காதுல்ல, அவங்கள்ட்ட போட மாட்டீங்கல்ல. அப்போ ஏன் ஏன் வந்து விஜய் சாருக்கு மட்டும் இவ்வளோ ரூல்ஸு, இவ்வளோ கண்டிஷன்ஸு ஏன்? இப்போது பிரதமர் ஐயாவுக்கும் முதல்வர் ஐயாவுக்கும் நீங்கள் அந்த கண்டிஷன்ஸோ அந்த ரூல்ஸு ரூல்ஸோ நீங்கள் போட்டிங்கன்னா அவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? அப்படி போட்டிங்கன்னா விடுவாங்களா? அந்த மாதிரி சொன்னால் இல்லை கேட்க தான் முடியுமா? அந்த மாதிரி நீங்கள் இல்லை நீங்கள் சொல்ல தான் முடியுமா? ஸோ முடியாதுல்ல. அப்புறம் ஏன் ஒரு புதிய தலைவர் அவர் இப்போ தான் வந்து வந்திருக்காரு ஃபீல்டுக்கு, அவருக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸு, இந்த மாதிரி ரூல்ஸு?
இதெல்லாம் வந்து மக்களோட கேள்விங்க. மக்கள் வந்து இதை இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறீங்க? எதுக்காக இவ்வளோ பிரச்சனைகளை உருவாக்குறீங்க? அது மட்டும் இல்லை, பொதுக்கூட்டங்களில் கரண்ட் ஆஃப் பண்ணுறது, அதாவது ரோட்டில் ரோட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணுறது, ஸ்பீக்கருக்கு போகிற ஒயரை கட் பண்ணுறது, இதெல்லாமா பண்ணுவீங்க? இப்போது அவர் விஜய் சார் வந்து பேசிட்டு போனார்னா ரோட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் எப்படி வீட்டுக்கு போவாங்க? அவங்க அவங்களுக்கு எப்படி அந்த ரோட்டில் நடந்து போகிறதுக்கு வெளிச்சம் வேண்டாமா? எவ்வளோ கூட்டம் வருது? கொடுக்குறதே முட்டு சந்து, இதில் எவ்வளோ கூட்டம் வருது? விஜய் சாருக்கு லட்சக்கணக்கில் மக்கள் மக்கள் வராருங்க வராங்க வந்து மக்கள்கிட்ட பேசுகிறாரு, மக்களோட குறைய கேட்குறாரு, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்குறாரு, மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு. அவ்வளோ மக்கள் அவரை தேடி வராங்க. ஆனால் நீங்கள் கரண்ட் ஆஃப் பண்ணுறீங்க. இன்னொன்று வந்து இன்னொன்று சொல்லப்போனால் இதை யார் பண்ணுறதுன்னு தெரியல, ஏதோ அரசியல் மாஃபியாக்கள் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சில மாஃபியா குண்டர்களை உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு, ரோட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. சில இல்லை, பல ஆயிரம் மக்களை, பல ஆயிரம் மாஃபியா குண்டர்களை உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, உள்ளே போயிட்டு பொதுமக்களை வந்து போட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, குத்துறாங்க, கத்தியால் குத்துறாங்க, ப்ராப்ளம் பண்ணுறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாஃபியா கும்பல் வந்து எங்கேருந்து பிடிச்சி கூப்பிட்டு வராங்கன்னு தெரியாது, எங்கேருந்து ட்ரைன் பண்ணி கூப்பிட்டு வராங்கன்னு தெரியாது. அவங்க கொடுத்த காசுக்கு வேலை செய்கிற மாதிரி வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிறாங்க மீன்ஸ் அந்த மாதிரி மக்களை வந்து சிதைக்கிறாங்க, மக்களை போட்டு தாக்குறாங்க, மக்களை வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கத்தி எடுத்து குத்துறாங்க, கத்தி எடுத்து கிழிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து யாருங்க செய்வா? இதெல்லாம் வந்து அரசியல் மாஃபியா கும்பல் தான் செய்யும். ஸோ இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் இதெல்லாம் தடுக்கிறதுக்கு யாருடைய பொறுப்பு? காவல்துறையோட பொறுப்பு தானே. இந்த மாதிரி குண்டர்கள்லாம் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களெல்லாம் தடுக்கிறது, அந்த வர மக்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது. மக்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வராங்கன்னா வந்து போகிற போகிற வரையும் பாதுகாப்பு கொடுக்கறது. இப்போது முதல்வர் முதல்வர் ஐயாவோ இல்லை பிரதமர் ஐயாவோ வந்தாங்கன்னா எத்தனை எத்தனை ஆயிரமோ லட்சமோ நீங்கள் இறக்குவீங்கல்ல போலீஸை.
போலீஸு ஃபோர்ஸ் இறக்குவீங்க இல்லையா? எத்தனையோ ஆயிரம் போலீஸ் ஃபோர்ஸ் இறக்குவீங்க இல்லையா? ஏன் அத்தனை ஆயிரம் போலீஸ் ஃபோர்ஸ் ஏன் விஜய் சார் கொடுக்கல? ஏன் அவருக்கு வரல? என்ன சொற்பமாக வர்றாங்க, ஆள் எங்கே நிற்கிறாங்கன்னே தெரியல. இதில் வேற வந்தால் பொதுமக்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னா தடியடி நடத்துகிறாங்க. கேவலம். பொதுமக்கள் மேலே தடியடி நடத்துகிறாங்க. அவன் அவன் அங்கே உள்ளே வந்து பொதுமக்களை அடிக்கிறான், கிழிக்கிறான், குத்துறான், அவங்களெல்லாம் விட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு என்னமா என்னென்னா இது ஒரு அரசியல் மாஃபியா கும்பலும் போலீஸு ஃபோர்ஸும் சேர்ந்து செய்கிற மாதிரி இருக்குது. அவங்க ஒரு பக்கம் போலீஸ் ஃபோர்ஸ் ஒரு பக்கம் தடியடி நடத்துகிறாங்க, ஒரு பக்கம் மாஃபியா கும்பல் வந்து கத்தி எடுத்து குத்துறாங்க, கத்தி எடுத்து கிழிக்கிறாங்க மக்களை. ஸோ இந்த மாதிரி பண்ணால் அந்த மக்கள் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? அதான் இந்த பக்கம் ஓடுறதா அந்த பக்கம் ஓடுறதான்னு அலை அலையாக ஓடிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஓடும்போது இதில் அதுலேயே பாதி பேர் நெரிசலில் மூச்சடைச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுத்தா மக்கள் எப்படி நிம்மதியாக ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டு நிம்மதியாக எப்படி வீட்டுக்கு போக முடியும்? மக்களுக்கு வர மக்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு தானேங்க காவல் நிலையம், போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் ஃபோர்ஸு இதெல்லாம் இருக்குது. மக்களை பாதுகாக்கிறதுக்கும் மக்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுக்கும் தானே இந்த ஃபோர்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் மக்களுக்கே பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை கொடுக்குறவங்களாம் நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருந்துட்டு ம பொதுமக்கள் மேலேயே தடியடி பண்ணால் எப்படி? இதெல்லாம் மக்களோட கேள்விங்க, பொதுமக்களோட கேள்வி. இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தா எப்படி மக்கள் வந்து அரசியலுக்கு வருவாங்க? மக்கள் எப்படி வந்து சரியான நபரை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுவாங்க? இவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தா இது என்னடா பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஒரு ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க அவங்களே. ஸோ இதெல்லாம் வந்து நிறுத்துங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கொடுக்காதீங்க. விஜய் சாரும் வந்து சாதாரணமாக இப்போது அவர் வந்து புதுசாக வந்திருக்காருன்னெலாம் நினைக்காதீங்க. அவருக்கும் மாபெரும் ஒரு மக்கள் சக்தி அவருக்கும் பின்னால் இருக்காங்க. அதே போல் மாபெரும் ஒரு மக்கள் இயக்கத்தோட தலைவர் அவர். ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவராக இன்றைக்கி உருவெடுத்திருக்காரு. ஸோ அதனால் அவரும் ஒரு மக்கள் பிரதிநிதி. அவருக்கும் உண்டான கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க. மக்கள் வர மக்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க, மக்களை காப்பாற்றுங்க. நன்றிங்க, நன்றி.